அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து ஒரு சுண்டல் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து வெள்ளை சுண்டல் 100 கிராம் நைட்டு ஊற போட்டு இப்போ வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து தேவையான வெங்காயம் பூண்டு உரிச்சிருக்கிறேன். 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு புளி ஊற போட்டிருக்கேன். அது கூட போடுறதுக்கு கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வாங்க தாளிக்கலாம். இப்போ சட்டி வந்து சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். குழம்புன்றதுனால கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் வந்து வெங்காயம் பூண்டையும் சேர்த்துக்கணும். வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த தக்காளி சேர்த்துக்கணும். இதோடைய கத்திரிக்காயும் சேர்த்துக்கணும். இப்போ கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் வந்து தேங்காயும் சோம்பும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதையும் ஊற்றிக்கலாம். புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சுண்டலையும் சேர்த்துக்கலாம். எங்கள் பையனுக்கு வந்து இந்த பயிர் குழம்புனா ரொம்ப இஷ்டம். அது வைக்கும் போதெல்லாம் என் மகன் நினப்பு தான் எனக்கு வரும். இந்த மொச்சை குழம்பு, சுண்டல் குழம்பு இதெல்லாம் வச்சோம்னா பிள்ளை ஆசையாக சாப்பிடுவா. அப்படி இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா வேகட்டும். வெந்த பிறகு பார்க்கலாம்.
சுண்டல் குழம்பு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். இன்னொரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.